வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு பைபிள்ல இருக்கிற ஒரு பெரிய மர்மம், முதல் உயிர்த்தெழுதல். அப்படின்னா என்ன? அதுல யாருக்கெல்லாம் இடம் கிடைக்கும்? இது பல வருஷமா விவாதிக்கப்படுற ஒரு கேள்வி. வாங்க, ஒரு குறிப்பிட்ட இறையியல் பார்வை இதுக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு ஆழமா பார்க்கலாம்.
சோ நம்மளோட முக்கியமான கேள்வி இதுதான். இந்த மர்மமான முதல் உயிர்த்தெழுதல் அப்படின்னா என்ன? அதுல கலந்துக்கிறதுக்கு தேர்ந்தெடுக்கப்படுறவங்க யார்? இது ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட்னா அந்த ஸ்பெஷல் இன்விடேஷன் யாருக்கு போகும்? வாங்க, இந்த மர்மத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம்.
பதில் ரொம்பவே நேரடியானது. ஒருவேளை ஆச்சரியமாவும் இருக்கலாம். யாருக்கு நினைக்கிறீங்க? இந்த மூல உரையின்படி இரத்த சாட்சிகளுக்கு மட்டும். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். வேற யாருக்கும் இல்ல. இது அவங்களுக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்ட ஒரு பிரத்யேக நிகழ்வுன்னு இந்த பார்வை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
சரி, இந்த மொத்த விஷயத்தையும் நாம எப்படி புரிஞ்சுக்க போறோம்? முதல்ல இந்த உயிர்த்தெழுதல் மர்மத்தை பத்தி பாப்போம். அப்புறம் முதற் பலன்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கான்செப்ட்குள்ள போவோம். அதுல இருக்கிற மூணு அடுக்குகளையும் பாப்போம். அதுக்கப்புறம் ரத்த சாட்சிகளோட ஒரு டைம்லைன். கடைசியா இதெல்லாம் நமக்கு ஏன் முக்கியம்னு தெரிஞ்சுக்கலாம். ரெடியா?
ஓகே, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போலாம். முதல் உயிர்த்தெழுதலோட மர்மம். அதாவது இந்த மொத்த ஐடியாவும் எங்கிருந்து வருது? இதுக்கு பைபிள்ல ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஆமா, இருக்கு. இந்த முழு கோட்பாடுமே ஒரே ஒரு குறிப்பிட்ட வேத வசனத்தோட விளக்கத்தை மையமா வச்சுதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை புரிஞ்சுக்கிட்டாலே இந்த வாதத்தோட அடித்தளமே நமக்கு விளங்கிடும்.
இங்க பாருங்க, வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரத்திலிருந்து வர்ற இந்த வசனம் தான் எல்லாத்துக்கும் ஆணிவேர். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கொலை செய்யப்பட்டவர்களின் ஆத்மாக்களை கண்டேன், அவங்க உயிர்த்து கிறிஸ்துவோடு ஆயிரம் வருஷம் அரசாண்டாங்க. இதுதான் முதலாம் உயிர்த்தெழுதல். இந்த மூல உரையின்படி இந்த வசனம் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இருக்கு. கொலை செய்யப்பட்டவர்கள், அதாவது இரத்த சாட்சிகள், அவங்கள மட்டும்தான் இது குறிக்குது, வேற யாரையும் இல்லைன்னு ரொம்ப தெளிவா வாதிடுறாங்க.
சரி, ரத்த சாட்சிகள்னு சொல்லிட்டோம். ஆனா அவங்கள எப்படி வகைப்படுத்துறது? இத விளக்குறதுக்கு இந்த ஆய்வு ஒரு அழகான உருவகத்தை பயன்படுத்துது. அதுதான் அறுவடை. ஒரு பெரிய அறுவடை நடக்க போகுதுன்னா அதுல முதற் பலன்கள்னு ஒன்னு இருக்கும் இல்லையா? அந்த முதற் பலன்கள் யாருங்கிறது தான் இங்க இருக்கிற முக்கியமான புதிரே.
முதற் பலன்கள், இது ஒரு இறையியல் வார்த்தை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு விவசாயி தன்னோட அறுவடையில கிடைக்கிற முதல் மிகச்சிறந்த விளைச்சல கடவுளுக்கு படைக்கிற மாதிரி, உயிர்த்தெழுதல்ல முதன்மையா ரொம்ப சிறப்பானவங்களா எழுப்பப்படுறவங்க தான் இந்த முதற் பலன்கள். இந்த பார்வையில அந்த சிறப்பான இடம் இரத்த சாட்சிகளுக்கு கொடுக்கப்படுது. ஆனா எல்லா முதற் பலன்களும் ஒண்ணுதான வெனச்சா அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு.
ஆமா, இந்த முதல் பலன்கள்ன்றது ஒரே குழு கிடையாது. இந்த மூல உரை அவங்கள மூணு தனித்தனி அடுக்குகளா ஒரு குறிப்பிட்ட வரிசையில பிரிச்சு காட்டுது. அது என்னென்ன அடுக்குகள்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல முதல் முதற் பலன் யாருன்னா அது இயேசு கிறிஸ்து தான். அவர்தான் நித்திரையடைந்தவர்களில் முதற் பலன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. சரி, அதுக்கப்புறம் ரெண்டாவது முதற் பலன் முன்மாரி பரிசுத்தவான்கள், அதாவது பெந்தெகொஸ்தே நாள்ல இருந்து இதுவரையிலான இரத்த சாட்சிகள். மூணாவதா கடைசி முதற் பலனா வர்றவங்க தான் அந்த பதினாலு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் கொண்ட குழு. இவங்கள பின்மாரி பரிசுத்தவான்கள்னு சொல்றாங்க. இந்த வரிசை ரொம்ப முக்கியம்னு இந்த கோட்பாடு சொல்லுது.
ஓகே, இப்ப இந்த முதற் பலன்கள்ங்கிற ஐடியாவை ஒரு கால வரிசையில பொருத்தி பார்க்கலாம். அதாவது வரலாறு முழுக்க நடந்த தியாகங்கள் இதுல எப்படி அடங்குது, எந்தெந்த காலகட்டத்தை சேர்ந்த இரத்த சாட்சிகள் இதுல பங்கேற்கிறாங்க. வாங்க அதை இன்னும் தெளிவா பார்க்கலாம்.
இந்த அட்டவணையை கொஞ்சம் பாருங்க. இது விஷயத்தை ரொம்ப அழகா உடைச்சு சொல்லுது. நாலு வெவ்வேறு காலகட்டங்கள்ல இருந்து வரவங்களுக்கு இதுல இடம் இருக்கு. ஒன்னு, பெந்தகோஸ்தேக்கு முன்னாடி, அதாவது பழைய ஏற்பாட்டு கால இரத்த சாட்சிகள். ரெண்டு, பெந்தகோஸ்தேக்கு அப்புறம் வந்து புதிய ஏற்பாட்டு கால இரத்த சாட்சிகள். மூணு, அந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் கொண்ட இறுதிக்குழு. கடைசியா உபத்திரவ காலத்துல மிருகத்தை எதிர்த்து நிக்கிறவங்க. சோ நீங்க எந்த காலத்துல வாழ்ந்தீங்கிறது இங்க விஷயமே இல்ல. விசுவாசத்துக்காக உயிரை கொடுத்தா நீங்க இந்த முதல் உயிர்த்தெழுதலுக்கு தகுதியானவர். இதுதான் அந்த வாதத்தோட மையப்புள்ளி.
சரி, இவ்ளோ நேரம் முதல் உயிர்த்தெழுதல் ரத்த சாட்சிகளுக்கு மட்டும்தான் பேசிட்டோம். அப்போ ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. மத்த விசுவாசிகளோட நிலைமை என்ன? அவங்க ரட்சிக்கப்பட மாட்டாங்களா? இது ஏன் இவ்ளோ முக்கியம்? வாங்க, நம்மளோட கடைசி பகுதியில இதை தெளிவுபடுத்திக்கலாம்.
இங்கதான் நாம ரொம்ப கவனிக்கணும். இந்த கோட்பாடு யார் பரலோகம் போவாங்க போக மாட்டாங்கங்கறத பத்தினது இல்லவே இல்ல. இது ரட்சிப்பை பத்தினதும் இல்ல. இது ஒரு சிறப்பு அந்தஸ்து, ஒரு பெட்டர் உயிர்த்தெழுதல் பத்தினது. அதாவது இரத்த சாட்சிகளுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் ரிவார்ட். அவங்க ராஜரீக ஆசாரியர்களா மாறி கிறிஸ்துவோட ஆயிரம் வருஷம் ஆட்சி செய்வாங்க. மத்த விசுவாசிகள் அவங்களும் நிச்சயமா ரட்சிக்கப்படுவாங்க. ஆனா அவங்களோட உயிர்த்தெழுதல் அந்த ஆயிரம் வருஷ ஆட்சிக்கு அப்புறம்தான் நடக்கும். அவங்களுக்கு இந்த ராஜரீக ஆசாரியருங்கிற சிறப்பு அந்தஸ்து இருக்காது. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
இந்த இரத்த சாட்சிகளோட அந்தஸ்தை விவரிக்க இந்த மூல உரை பல அழகான குறியீட்டு பெயர்களை பயன்படுத்துது. அவங்கள வெறும் இரத்த சாட்சிகள்னு சொல்லாம சாட்சிகள், ஜீவனுள்ளவர்கள், மணவாட்டி, ஏன் ஜெயங்கொண்டவர்கள், ராஜரீக ஆசாரியர்கள்னு கூட சொல்லுது. ஒவ்வொரு பெயருமே அவங்களோட அந்த உயர்ந்த நிலைய நமக்கு உணர்த்துது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நாம பார்த்த இந்த விளக்கத்தின்படி முதல் உயிர்த்தெழுதல்ன்றது எல்லா விசுவாசிகளுக்கும் கிடைக்கிற ஒரு பொதுவான பாஸ் கிடையாது. இது ஒரு விஐபி டிக்கெட் மாதிரி. யாருக்கு? விசுவாசத்துக்காக தன்னோட உயிரையே விலையா கொடுத்த இரத்த சாட்சிகளுக்கு மட்டும் கிடைக்கிற ஒரு பிரத்யேகமான வெகுமதி. அவங்க தான் முதற் பலன்கள். ஆயிரம் வருஷம் கிறிஸ்துவோட சேர்ந்து ஆட்சி செய்ய போறவங்களும் அவங்க தான் இந்த பார்வை சொல்லுது.
சரி, இந்த விளக்கத்தை எல்லாம் பார்த்தாச்சு. கடைசியா ஒரே ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். ரத்த சாட்சியத்துக்கு இவ்ளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த இறையியல் இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல நம்மளோட விசுவாசத்தை பத்தி என்ன சொல்லுது? விசுவாசத்தோட உச்சகட்ட வெளிப்பாடு தியாகம்னா, நாம வாழ்ற இந்த சௌகரியமான வாழ்க்கை முறைக்குள்ள உண்மையான விசுவாசத்தை எப்படி வெளிப்படுத்த முடியும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.